தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் சகோதரர் AnilAmbani. தொழில் முறையில் பெரும் பின்னடைவை சந்தித்த இவர் பல வங்கிகளில் கடன் பெற்று அவற்றை திரும்ப செலுத்தவில்லை என புகார் எழுந்தது. அனில் அம்பானிக்கு சொந்தமான ராகாஸ் நிறுவனத்திற்கு யெஸ் வங்கி கடனாக வழங்கிய மூன்றாயிரம் கோடி ரூபாயை அவர் சட்டவிரோதமாக வேறு நிறுவனங்களுக்கு மாற்றியதாகவும் புகார் எழுந்தது. AnilAmbani பதினேழாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்ததாக சிபிஐ இரண்டு வழக்குகள் பதிவு செய்துள்ளது. அவர் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிந்து விசாரிக்கிறது. இந்நிலையில் ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட் நிறுவனம் மும்பையில் செயல்படும் ஆந்திரா வங்கியில் பெற்ற நானூற்று ஐம்பது கோடி ரூபாய் கடன் தொகையை வேறு நோக்கங்களுக்கு தவறாக பயன்படுத்தியது தெரியவந்தது. இது தொடர்பாக ஆந்திரா வங்கி சார்பில் சிபிஐயில் புகார் அளிக்கப்பட்டது. வாங்கிய கடனை திரும்ப செலுத்தவில்லை என்றும் அந்நிறுவனம் மீது புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அந்நிறுவன இயக்குநர்களான JaiAnmol, ரவீந்திர சரத் ஆகியோர் மீது சிபிஐ வழக்கு பதிந்துள்ளது. இது தொடர்பாக அனில் அம்பானியின் மகன் ஜெய் அன்மோலிடம் சிபிஐ விசாரணையை துவங்கியுள்ளது. இந்நிலையில் ரிலையன்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட் மற்றும் ரிலையன்ஸ் கமர்ஷியல் ஃபைனான்ஸ் லிமிடெட் நிறுவனங்கள் பல்வேறு வங்கிகள், நிதி நிறுவனங்களிடம் பதினான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து இரண்டு கோடி ரூபாய் கடன் பெற்று அதை திருப்பி செலுத்தாதது தெரியவந்துள்ளது. பல்வேறு மோசடி புகார்களின் அடிப்படையில் சிபிஐ தனித்தனி வழக்குகள் பதிந்து விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது.